எல்லாருக்கும் எண்ணம் வருது, நல்ல எண்ணம் கெட்ட எண்ணம் எல்லாம் வருது.
ம்
அதை அடக்குறதுக்கு என்ன வழி? இந்த ஆன்மீகம் யோகம் இதை தவிர, ஏன்னா எல்லாருமே யோகம் கத்துக்கணும்,
ஆ அதை த அதை தவிர வேறு எந்த வழியிலையுமே அதை அடைக்க முடியாது.
அடக்கணும்.
சோறாக்கணும்னா கொளுத்தாது சோறாக்குவே அரிசி வச்சுக்கின்னு, அது மாதிரி தான் இது.
ம் முடியாது.
இது உள்ளே சோறாக்கணும்.
ம் ம்
ஆக்கணினா தான் சுத்தமாகும்.
ம் ம்
ஆக்கல்னா அரிசி அரிசியாக தான் இருக்கும். அது மாதிரி எண்ணங்கள் அப்படியே இருந்துக்கினே இருக்கும். அதை அழிக்கணும்னா இதை அமுத்தி அதை வெளியே தள்ளணும்.
எல்லாராலையும் முடியாது இல்லைங்க.
எல்லாராலையும் உனக்கு என்ன உன்னை பார், ஊரெல்லாம் நீ திருத்திட முடியாது.
ம் சரி,
யாரையும் உன் பக்கத்து உன் புள்ளையே உன்னை திருத்த முடியாது.
முடியாது முடியாது.
அப்புறம் நீ ஊருக்கு கத்து போய் ஏன் பேசுகிற ஏன் பேசுகிற?
ம் ம் ம்
உன்னை நான் என்ன சொல்லிக்கிறேன், அவங்க அவங்கள திருத்துங்க, உங்களை பார்த்து உலகம் திருந்துட்டோம். ஆனால் உலகத்தை நான் திருத்துறேன்னு போனீங்கன்னா எவனாலையும் எந்த கொம்பனாலையும் முடியாது.
முடியாது.
இது வரைக்கும் பெரிய பெரிய மகானுங்க வந்து திருத்த முடியல, அப்போ நீ போயா திருத்திடுவ.
ம்
அதனால உன்னை திருத்திக்க முதல்ல, அப்புறம் ஊரை பார்க்கலாம்.
ம் ஓகே, ரொம்ப நன்றி.
சொல்லு. ரொம்ப
நான் வந்து எனக்கு நாற்பத்தேழு வயசு ஆச்சுங்க ஐயா. ஆ நாற்பத்தேழு வயசில் நான் வந்து நீங்கள் ஒரு கதையில் சொல்லியிருப்பீங்க, ஒரு பன்னி வந்து சேத்துல புரண்டு வரும், ஒரு சுத்தமான யானை வந்து ஒதுங்கி நிற்கும். அந்த மாதிரி நான் பன்னியாக தான் இருந்தேன் நாற்பத்தேழு வயசில். ஒரு மூணு மாசமா உங்களை நான் ஃபாலோ பண்ணுறேன். இப்போ என்னால் உணர முடியுது, நான் வந்து சுத்த பொருளாக சுத்த பொருளாக இருக்கேன்னு சொல்ல வரல, ஆனால் அந்த பொருளை ஆகிறதுக்கு நான் இப்போ தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
முயற்சி பண்ணு.
அது என்னால் உணர முடியுது, நல்லா இருக்குங்க.
கண்டிப்பா ஒவ்வொரு எல்லாராலையுமே முடியும். மனசு அதை விரும்பிச்சுன்னா நம் அசுத்தம், சுத்தம், பரிசுத்தம், இந்த மூணு நிலையை அடைஞ்ச பிறகுதான் கடவுளை அடைய முடியும் மனுஷன். இந்த மூணுல இருந்துக்குன்னு எவனாலையும் கடவுளை அடைய முடியாது. அப்போ எடுத்த உடனே சுத்தமா ஆயிட முடியாது. ஏன் தெரியுமா? கர்ப்பத்திலிருந்து பிறக்கும் போதே நம்ம சுத்தமா இல்லை, அதுக்கப்புறம் தான் நம்மளை சுத்தம் பண்றாங்க. அதனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை சுத்தப்படுத்திக்கணும். இறைவனை சுத்த பொருள் இறைவன். அப்போ அதில் அடையணும்னா நம்மளும் சுத்தமானாதான் அதை அடைய முடியும். அதனால தன்னை தானே சுத்தப்படுத்திக்க.
அதே மாதிரி இப்போ நான் நீங்கள் சொல்கிற பதில்கள், நீங்கள் சொல்கிற அந்த இதெல்லாம் எல்லா விஷயங்களுமே வந்து நூறு சதவீதம் இல்லை, ஐயாயிரம் சதவீதம் ஆயிரம் சதவீதம் என்னால் உண்மைன்னு உணர முடியுதுங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம்,
அது என்னோட கேள்விகள் எல்லாமே நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க. நான் என்னென்ன கேள்விகள் இது வரைக்கும் நான் அந்த நாற்பத்தேழு வருஷத்தில் கேட்டனோ அனைத்து பதிலும் உங்ககிட்ட இருந்து வருதுங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் ஐயா நீங்கள் இன்னொரு விஷயம் சொல்லுவீங்க, அதை சொல்லலாங்க ஐயா. அதாவது உடலை மறங்க உயிரை நினைங்கன்னு சொல்கிறாங்க.
சொல்லுப்பா.
அதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இந்த பாம்பு கதை ஒன்று சொல்லியிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்
போகும்போது ஒரு சாமியார் வந்து பாம்பை கட்டிட்டு போயிட்டாரு, சரி அதை யாரையும் கடிக்காது அப்படின்னு.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த மாதிரி நான் பாருங்க ஐயா, சரியா நீங்கள் சொல்லுங்க ஐயா.
சரிதான் சரிதான். ஏன்னா உடல் இல்லாத உயிர் இருக்காது, உயிர் இல்லாத உடல் இருக்காது. நீ உன்னுடைய உடல் மேலே நினைவை வச்சுக்கிறத விட உயிர் மேலே நினைவை வச்சுக்கினாலும் உடல் இருக்கும், ஆனால் பற்று இருக்காது.
உயிர் மேல பற்று வரும். உயிர் வந்து அழியா பொருள், ஒவ்வொரு பிறவிக்கும் வரக்கூடிய பொருள். அப்போ நீ இப்ப தெரிஞ்சுக்கிறதெல்லாம் கூட வரும். ஆனா உடல் மேல பற்று வைக்கும்போது இப்ப தெரிஞ்சுக்கிறதெல்லாம் மண்ணில் தான் போகும், கூட வராது. அதனாலதான் உயிர் மேல பற்று வைங்க, உடலை மறங்கன்னு சொல்லுங்க.
அதாவது பாம்பு மாதிரி இயல்பாக இருக்கணும்.
ஆமா வணக்கம் சாமி.
சாமி, நான் யார் அப்படிங்கிறத அறிகிறது எப்படி சாமி?
உலகத்தை மறந்து உங்களை தேடும்போது நான் யாருன்றது புரியும் சாமி.
சரிங்க சாமி.
நான் என்றது ஆன்மா.
சரிங்க சாமி.
அந்த ஆன்மாவை அறியணும்னா உலகத்துல உலகம் எப்படி, உலகத்தினுடைய ஆற்றல் எப்படி, உலகத்துல ஆற்றல் நம்ம ஆற்றல் எப்படி இருக்கணும் அப்படின்னு தேடுறது மனம். அதே மனம் நான் என்ற பொருள் எது அப்படின்னு தேடணும்னா அந்த மனம் உள்முகமாக திருப்பணும். வெளி விவகாரங்களை மறக்கணும். வெளி விவகாரங்கள்லாம் செய்துக்கின்னு காசு பணத்து மேலே பற்ற வச்சுக்கின்னு புகழ் மேலே பற்ற வச்சுக்கின்னு திரிகிற திரியிறவனுக்கு நான் யாருன்னு அறியவே முடியாது. உலகம் அதனால்தான் புலனடக்கம் வேணும்னு, மனம் அடக்கம் வேணும்னு சொல்லலை. புலன் அடங்கினால்தான். இப்போ ஒரு மனிதனுடைய தூக்கத்துல கனவுகள் காண்றான், அதே நேரத்துல விழிப்பு நிலையில கனவு வர மாட்டேங்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புல புலன்களுடைய உலக காட்சியை காணும் போது அதுல கற்பனை இல்லை, அதனால அது கனவா ஆகலை. ஆனா தூக்கத்துல புலன்கள் எல்லாம் தூங்கிடுது, மனம் இயங்குது. மனம் இயங்கிறதால உன்னுடைய மைண்ட்ல இருக்கிற காட்சிகள்லாம் உனக்கு கனவா மாறி வருது வெளியே. அப்போ இந்த புலன்கள் விழிப்புல இருக்கும்போதே அது தூங்கணும். அப்படி தூக்கத்தை கொண்டாடணும், பழகணும். நம்ம பழகும் போது நம்ம இப்போ சில நேரத்தில் சில வீட்டுகளில் யாருன்னா உட்காந்துருப்பாங்க, தன்னை மறந்து உட்காந்துருப்பாங்க. யார் போனாங்க யார் வந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியாது, ஆனால் மூச்சுன்னு தான் இருப்பாங்க. அப்போ அவங்க நினைவுகள் அங்கே இல்லைன்னு தெரியுது. அதே மாதிரி ஞான மார்க்கத்தில் பயணம் பண்ணி நம்ம எல்லா புலன்களும் ஏங்கியும் ஏக்கம் இல்லாமல் நிறுத்தணும். ஏக்கம் இல்லாமல் நிற்கும் போது தான் அந்த நான் என்ற ஆன்மாவை இந்த மனம் அறிய முடியும். நான் என்ற ஆன்மா எப்பவும் பேசாது, ஆனால் மனம் பேசும் இல்லையா?
ஆமாங்க.
நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், மூச்சு போச்சுன்னா பேச்சு போச்சுன்ட்டு. அப்போ மூச்சு இருந்தால் தான் பேசும், மூச்சு தான் மனமாக இருக்குது. அப்போ அந்த அறிஞ்ச ஆன்மாவை இந்த மனம் தான் சொல்லும், நான் ஆன்மாவை அறிஞ்சேன், நான் என்ற பொருளை அறிஞ்சேன் அப்படின்னு இந்த மனம் சொல்லும். அப்போ இந்த மனமாக புலனாகப்பட்டது விழிப்பில் அடக்கணும். அதுக்கு தான் நான் சொல்லியிருப்பேன், கண் இருந்து குருடனாயிரு, காது இருந்து செவிடனாயிரு, வாயிருந்து ஊமையாயிரு, உண்மையை நீ அறிவே அப்படின்னு சொல்லியிருப்பேன். அப்போ இந்த மாதிரி நிலையில தான் நான் என்ற பொருளை அறிய முடியுமே தவிர சாதாரணமாக அறிய முடியாது சாமி.
சொல்லு.
சாமி, ஆத்மா வந்து இறைவனோட எப்படி தொடர்பு ஏற்படுத்தியிருக்கும் சாமி?
ஆ ஆ
ஆத்மா இறைவனோட எப்படி தொடர்புல இருக்கு சார்?
மனமில்லாத நிலை எப்போ உருவாகுதோ அப்போ ஆத்மாவுக்கு இறைவனோட தொடர்பு மட்டும்தான் இருக்கும், உலக தொடர்பு இருக்காது.
சரி சார்.
ஏன்னா மனம்ன்றது தாய் தகப்பன்கிட்ட இருந்து வந்தது, தான் முதல்ல வச்சிருந்த மனம், இது மூணும் சேர்ந்து தான் இங்கே உலக இயக்கம் நடத்துது. ஆனால் இது இறைவனுக்கும் இந்த மனத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனால் ஆன்மாவுக்கும் இறைவனுக்கும் சம்பந்தம் உண்டு. இறைவனுடைய குழந்தை தான் ஆன்மா. நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், ஆன்மான்றது ஆண்டவன், இறைவன் என்றது கடவுள், உலகத்தை க கடந்து நின்றவன் கடவுள். அப்போ உலகத்தை கடந்து நின்ற கடவுள், அந்த கடவுள் படைச்ச குழந்தையாகப்பட்ட ஆன்மா அந்த இறைவனை தான் நாடும், இந்த உலகத்தை நாடாது. மனம் உலகத்தையே நாடும், கடவுளை நாடாது. அப்போ இந்த நாட்டத்திலிருந்து இந்த மனத்தை திருப்பி உள்முகமா ஆக்கும் போது, தனக்குள்ளவே தன்னை ஆராயும் போது ஆன்மாவை போட போய் இணையும் மனம். ஆன்மாவோட மனம் இணைஞ்சதுன்னா ஆன்மாவனுடைய நிலை இறைவன் ஆராயும். அப்பதான் ரெண்டும் இணையக்கூடிய வாய்ப்புகள் சாமி.
அருமையான சாமி.
சொல்லுங்க.
இப்போ யோக பயிற்சி இப்போ நம்ம உங்ககிட்ட பாடம் கற்றுக்கிறோம்.
சரி
பாடம் கற்றுக்கும் போது ஒரு சில அனுபவங்களாக வருது.
சரி.
இந்த அனுபவத்திலே அவங்க சிலர் நின்றுறாங்க.
ம்
இது அல்ல இது அல்ல. இப்போ யோக வேதத்தில் வந்து சொல்கிறாங்க நேத்தி நேத்தி முறை அப்படின்னு.
ஆ
அதாவது எது வந்தாலும் இது இல்லை இது இல்லைன்னு தட்டிக்கிட்டே போயிட்டே இரு, உன்னோட பயணம் அப்போ தான் நிற்காம போகும் அப்படின்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
நான் வாழ்க்கையை பற்றியே சொல்லியிருக்கிறேன்.
ம்
வாழ்க்கையில் தோல்வி தோல்வி அடையிறான் அறிவாளி ஆயிடுவான், வெற்றி அடையிறோம் முட்டாள் ஆயிடுவான்னு சொல்லியிருக்கிறேன்.
ம்
ஏன்னா ஒரு வாழ்க்கை பயணத்தில் அவன் வெற்றி அடைஞ்சிட்டான்னா அவன் அடுத்த ஸ்டெப்பு வைக்க மாட்டான், அடுத்ததை யோசிக்கவே மாட்டான், அங்கேயே நின்றுடுவான்.
ம் ம் ம்
வாழ்க்கையில தோல்வி அடையிறவன் அதை இன்னும் எப்படி சாதிக்கணும், எப்படி போனால் வெற்றி அடையிறோம், அவன் தொடர்ந்து அவன் அறிவு வளர்ந்துக்கினே போகும். அதே மாதிரி ஞானத்தில் நான் அடிக்கடி சொல்லிக்கிறேன், இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்காதீங்க, இது இன்னமும் ஒரு பெருசாக ஆக்கினீங்களா நீங்கள் அங்கேயே நின்றுடுவீங்க, இது இல்லை இது இல்லை, இந்த நான் தேடுறது இது இல்லைன்ட்டு போங்க.
ம்
அப்போ நீ எதுன்னு தெரியும் போது நீ என்கிட்ட கேள்வி கேட்க மாட்ட. சும்மானா எனக்கு ஒன்றுக்கு வரல, சும்மானா எனக்கு உடம்பு சூடேறி போச்சு, பின் சூடு ஏறதான் செய்யும், யோகத்துக்கு வந்தால் சூடு ஏறதான் செய்யும். அதுக்கு இதுக்கு வராமல் வீட்டில் இருக்கிற மாதிரியே இருந்துன்னுக்கலாம். யோகம்ன்றது மாறுபட்டது, கடவுளை தேடுறது நீ வாழுற வாழ்க்கையிலேருந்து மாறுபட்ட வாழ்க்கை தானே.
ம்
இதுக்கு சும்மானா குரு கிட்ட போன் இதனால தான் குருமார்கள் என்ன பண்ணா இந்த சிக்கல் எல்லாம் நமக்கு வேணான்னு எவனுக்கும் உபதேசம் கொடுக்காம வாழ்ந்துட்டு போனான்.
ம்
இவனுக்கு உபதேசம் கொடுத்த உடனே இவன் பெரிய மகான் ஆயிட்ட மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் குரு ராத்திரி பன்னெண்டு மணிக்கெல்லாம் போன் பண்ணி கேட்டுனுக்கிறான். அதுக்கு காரணம் என்ன? இப்படி எவன் கேட்கிறானோ அவன் முன்னேற முடியாது. ஏதோ நடக்குது, குரு சொன்னாரு நான் தேடுறது இது இல்லை இது இல்லைன்னு போனோம், போனான்னா முன்னேறுவான். அப்போ எது அவனா ஆவறானோ அதுதான் நான் தேடினதுன்னு தெரியும். அது வேறவாவும் இவன் வேறவாவும் இருக்கிற வரைக்கும் இது இல்லை இது இல்லைன்னு போய்க்கினே இருக்கணும்.
ம்.
அதனால தான் நான் இவர் தாயுமான சுவாமி ரொம்ப அழகா, இவரு என்னடா அது மாணிக்கவாசகர் ரொம்ப அழகா சொன்னார்.
ம்.
நான் எதை தேடினேனோ இன்று நான் அதுவாக ஆனேன் அப்படின்னார். அவர் இளமையில எத்த தேடினாரோ இன்னைக்கு அவரே அது ஆயிர் நிற்கிறாராம்.
ம்.
அப்போ மனிதனுடைய வாழ்வும் ஞானியினுடைய வாழ்வுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஞானியினுடைய வாழ்வு உலகத்துல அடையாள பொருளா இருந்துக்குன்னே நிஜ பொருளை தேடுவான். ஆனா அஞ்ஞானி உலகத்துல அடையாள பொருளா இருந்துக்குன்னே அடையாள மற்ற பொருளையே தேடிக்கின்னு இருப்பான். இதான் அஞ்ஞானம் ஞானம்.
ம்.
அப்போ ஞானத்துல போறவனுக்கு சும்மானா இப்ப கூட ஒருத்தர் வந்தார், இவரு என் கால் நோவுதுன்ட்டு. அவருக்கு எப்படி கால் நோவுது தெரியுது?
சரி.
எப்படி தெரியும்? இப்ப தூக்கத்துல ஒன்றும் தெரியலன்னல்ல, அவரு கால் நோவுறது தெரியுது.
ம். ம்.
அப்ப என்ன அர்த்தம்?
மனம்.
அவர் ஒன்னும் பண்ணல, அவருக்கு மனமெல்லாம் கால் மேலேயே இருக்குது, அவர் ஒன்னும் அந்த ஞான பார்த்த கிட்ட கூட போகலன்னு தெரிஞ்சு போகுது.
ம்.
இதுதான் வித்தியாசம். ஏன்னா ஞானத்துல போனவனுக்கு கால் நோவுதா கை நோவுதா பாம்பு மேல போதா தெரியாது. அவன் தன் நிலையை மறந்து போயிட்டுவன். அவன் தான் ஞானப்பாதையில சரியா போறான்னு அர்த்தம். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் குரு கிட்ட போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாக்கா அவருக்கு உன் முடியலன்னு அர்த்தம். இது அவரே ப்ரூவ் பண்ற மாதிரி ஆயிடும். ஒரு குரு கிட்ட எதையுமே சொல்லக்கூடாது. எப்ப சொல்லணும்? ஒண்ணு செத்து போகும்போது சொல்லணும், இல்ல ஞானத்தை அடையும் போது சொல்லணும். அவன் தான் நல்ல சீடன். டெய்லி வந்து ஒரு ரிப்போர்ட் பண்றான்னா பாவம் அவனால முடியலன்னு. நான் அதனால தான் சில பேர் செய்யாதீங்கப்பா அப்படின்ட்டு, முடியாத ஏன் செய்றீங்கன்ட்டு.
ம்.
அதனால ஞானம்ன்றது ரொம்ப கடினமா இருந்தது. அதுக்கு மன ஒடுக்கம் வராத ஞானத்தை அடைய முடியாது. அதனால மன ஒடுக்கம் அவசியம். உலக வாழ்க்கையில வாழ்ந்துக்கினே அதை அடையணும். அதுதான் சொல்றது ஞானத்துல இந்த மாதிரி பாதையில வந்து இரு விதமான வாழ்க்கை. ஒரு வகை இகத்திலையும் வாழணும், ஒரு வகை பரத்திலையும் வாழணும். இப்ப எல்லாரும் ஞானி நானுன்ட்டு இக வாழ்க்கையை விட்டுட்டு பர வாழ்க்கைக்கு மட்டும் போயிடுவான். இல்ல பர வாழ்க்கையை விட்டுட்டு இக வாழ்க்கையில மட்டும் வாழ்வான். நம்ம பயணம் அப்படி இல்லை, ரெண்டுலையும் வாழணும் நீ அப்படின்னு அதுக்கு தான் சொல்றது. அதை வாழ கத்துக்கணும்.
எத்தனையோ கோடி உயிர்கள் இருக்கு.
சரி
ஆனால் மனுஷனை மட்டும்தான் ஞானத்தை அடை ஞானத்தை அடைன்னு எல்லாரும் போதிக்கிறாங்க.
சரி,
அப்போ இந்த உலகம் யாருக்காக படைக்கப்பட்டது? மனுஷனுக்காக மட்டும்தான் படைக்கப்பட்டதா?
எல்லா உயிரினங்களுக்காகவும் படைக்கப்பட்டது.
ம்.
எல்லா உயிரினங்களும் இல்லைன்னா நீ இருக்க மாட்ட, மனுஷனா இருக்க மாட்டான்.
ம்.
ஒரு மரம் செடி கொடி இந்த பூமியில இல்லைன்னு வச்சுக்கோ, நீ வாழவே முடியாது.
ம்.
ஒரு மிருகங்கள் பல உயிர்கள் இங்க இல்லைன்னா நீயும் வாழ முடியாது. எல்லா உயிர்களும் அதனுடைய செயல்களை இந்த உலகத்துக்காக செய்துக்கிட்டாங்குது.
சரி. ம்.
நீ நினச்சிக்காத நம்ம மட்டும்தான் செய்துக்கிறோம், நம்ம தான் பெரிய அற்புதம் பண்ணிட்டு. ஒரு காகம்ன்ற ஒரு பொருள் இல்லைன்னா ஆக்சிஜன் ஒரு பொருள் இங்கே வராது.
இப்படி ஒவ்வொரு உயிரினமும் இந்த உலகத்துக்காக அதுவும் தானும் வாழுது, தன்னுடைய கடமையும் செய்யுது. அதே மாதிரி மனிதனும் தானும் வாழறான், தன்னுடைய கடமையும் செய்கிறான். ஆனா மற்ற ஜீவராசிக்கும் இதுக்கும் என்னன்னா, மனுஷனுக்கும் வித்தியாசம் என்னன்னா, மற்ற ஜீவராசிகள் சுயநலம் இல்லாத கடமையை செய்யுது, மனுஷன் சுயநலத்தோட கடமையை செய்யறான். அவ்வளவுதான் வித்தியாசம். காரணம் என்ன, எதை செய்தாலும் அதுக்கு ஒரு விலை வச்சிருக்கிறோம். அது எதை செய்தாலும் ஒரு விலை கிடையாது. அப்ப சுயநலமற்று வாழ உலகத்துக்கு தொண்டு செய்தது. மனுஷன் சுயநலத்தோட தொண்டு செய்யறான். மணி நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்னேன், உலகத்துல உள்ள அத்தனை ஜீவராசிகளும் குனிஞ்சு நடக்கும், மனிதன் மட்டும்தான் உலகத்துல நிமிர்ந்து நடப்பான் அப்படின்ட்டு. காரணம் ஏன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். எல்லா ஜீவராசிகள்லயும் இறைவனுடைய சாயல் இருக்குது, இயக்கம் இருக்குது. ஆனா மனிதன்ல இறைவனே இருக்கிறான், அதனால அந்த இறை மனிதன் வந்து நிமிர்ந்து நடக்கிறான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி இந்த மனிதனுடைய உடல்ல இறைவன் இருக்கிறதால அந்த இறைவனை மாயை மறைக்கிறதால இறைவனை தேடு தேடுன்னு மகான்கள் சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லியிருக்காங்க.
சொல்லு,
அப்போ ப இறைவன் படைச்சதே மனுஷனை உயர்ந்த நோக்கத்துக்காக தான் படைச்சிருக்கான்.
இறை ம இறைவனை அடையிறதுக்காக படைச்சதுதான் மனித படைப்பு, இறைவன் அடையிறதுக்காக படைச்சது.
ம்
ஏன்னா அதுக்கு தான் சொல்லியிருப்பாங்க திருவாசகத்தில், புல்லாகி பூண்டாகி பல்லுயிராய் பல்மிருகமாய் கல்லாகி பேயாகி இவ்வளவும் தாண்டி தான் இந்த ஜீவராசிக்கு வந்திருக்கிற மனித உடலுக்கு வந்துக்கிற.
ம் ம்
இந்த ம இத்தனையிலையும் நீ தாண்டி வந்ததுக்கு காரணம் இது ஒரு மனி நான் பல வீடியோவில் சொல்லிக்கிறேன், மனித உடல் ஒரு புனித உடல்.
ம்
இந்த மனித உடலினுடைய அமைப்பு இறைவன் அடையிறதுக்காக அமைக்கப்பட்டது அப்படின்னு. இத்தனையும் தாண்டி வந்து இந்த இறைவன் அடையறதுக்காக வந்த, நீ எங்கிருந்து வந்தையோ அங்கே போய் சேர்றதுக்காக வந்த உடல். ஆனால் நீ உலகத்திலேயே உலக ஆசை மேலேயே மாண்டு அங்கேயே எழுந்து போயிடுற, உன்னை எழுந்துடுற நீ. அதனால உன்னால் அறிய முடியல. மகான்கள் இதை நீ அறியறதுக்காக வந்தப்பா அறியப்பான்னு சொல்லின்னுக்கிறான். அதை அந்த மனுஷனும் கேட்கல.
இறப்புக்கு காரணமானது எது?
எப்படி
இறப்புக்கு காரணமானது எது?
எல்லாமே ஒரு அளந்து வச்சுக்கிறான் சாமி. சாப்பாடு இப்போ ஒரு மனுஷனுக்கு மூச்சு அளவு எடுத்து வச்சுக்கிறாங்க. இங்கே வந்து வயசு அளவு எடுத்துக்கல. இவர் வந்து இந்த குழந்தை வந்து இப்போ பிறந்ததுன்னா ஐம்பது வருஷம் வாழும், அறுபது வருஷம் வாழும், இல்லை நூறு வயசு வாழும்னா அதெல்லாம் இறைவன் கணக்கே கிடையாது. இறைவனோட கணக்கு இந்த குழந்தை எவ்வளோ சுவாசம் பண்ணும் அப்படின்னு அந்த சுவாசத்தை கணக்கெடுத்து வச்சுக்கிறாங்க. இதை நாம் விரயம் பண்ணி விரயம் பண்ணி பண்ணக்கூடாதெல்லாம் பண்ணால் என்ன ஆகும்? ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணும்போது நம்ம மூச்சு விரயம் ஆகாது. புரியுதுங்களா?
புரியுது புரியுது.
கெட்டதை நினைக்க நினைக்க என்ன ஆகும்னா நம்ம மூச்சானது பண்ணுறவனோட பார்க்குறவனுக்கு அதிகமாக விரயம் ஆகும். நான் சொல்றது புரியுதுங்களா? சில விஷயங்களை நினைச்சாவே நம்ம மூச்சு தாறுமாறாக ஓடும். அப்போது இறைவன் அளவு எடுத்து வச்சிருக்கிறான் ஆயுசு எந்த வடிவத்தில்? மூச்சு வடிவத்தில். நாம் இங்கே சும்மாவே கண்டதெல்லாம் நினச்சி விரயம் பண்ணோம்னா என்ன ஆகும்னா நம்ம ஆயுள் குறையும். ஆயுள் குறைஞ்சா நமக்கு என்ன ஆகும்? நூறு வயசுக்கிற ஆயுள் ஐம்பது வயசுல முடிஞ்சிடும்.
புரியுதுங்களா? அந்த அளவு எடுத்து வச்சது தான் சாமி ஆயுள். அப்போ இதை இதை அதிகம் பண்ண முடியுமானா இந்த விரயத்தை தவிர்த்தா. இப்போ நாம் பண்ணக்கூடிய பாடம் எல்லா இடத்துலையும் எப்படி சொல்கிறாங்கன்னா, வர்றதையும் போகிறதையும் கவனி. புத்தரே அதான் சொல்கிறாரு. உன் மனசு ஒடுக்கம் ஒடுங்க இல்லையா, என்ன பண்ணணும் நீ தெரியுமா? சதா வந்து போயின்னு இருக்குது இல்லையா, அதை ஒரு நாளும் நீ கவனிக்கவே இல்லை. நீ அதை நோக்கி திரும்புப்பா. உன் மனசு எது உள்ளே வருதோ திரும்ப எது வெளியே போதோ அதை கவனி, உன் மனசு ஒடுங்குன்றார். அப்போ இப்படி போய் நிற்கிற மூச்சால நமக்கு பலன் இருக்கானா? பலன் இல்லை. அது எல்லாருக்கும் சாத்தியமானா எல்லாருக்கும் அது சாத்தியம் கிடையாது. புரியுதுங்களா? இங்கே பண்ணக்கூடிய பா பாடம் வந்ததையும் போனதையும் மனசை வைக்கிறது இல்லை, ஏறுறதையும் இறங்குறதையும் மனசில் வைக்கிறது. அப்போ இங்கே மூச்சோட அளவு செலவு கம்மி, அதே உழைப்பு தான், ஆனால் செலவு ரொம்ப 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 கம்மி. அப்போ நமக்கெல்லாம் என்ன ஆகும்? பாடம் நல்லா பண்ண பண்ண மூச்சு விரயம் ஆகிறது கம்மியாகிறதால ஆயுள் பெருக்கம் உண்டாகும். அதுக்காக நம்ம முந்நூறு வருஷம் வாழலாமான்னா
முடியாது.
முடியலாம்.
ம்.
அவ்வளோ சாமர்த்தியம் நமக்கு இருந்தால் எந்த வேலையும் எனக்கு வேணாம், இது ஒன்னே கதின்னு போனால் அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது அந்த மாதிரி பாடம். புரியுதுங்களா? இங்கே ஆயுள் உற்பத்தி அதிகமாகும். ஆனால் சீராக பண்ணா, அதை உணர்ந்து பண்ணா தானாக தான் தானாக வராது சாமி எதுவுமே.
தானா வரணும், தானா வரணும். உபதேசம் வாங்கி அவனுக்குள்ள தானா வரணும்.
ஆ ஒரு ஆள் இப்போ தயிர் பால் வந்து காசிட்டு ஏற்கனவே ஒரு பொருள் தயிராக இருக்கும், அந்த தயிரை வந்து இந்த பாலில் விட்டால் கெட்டு போகக்கூடிய பால் தயிராக மாறும் நாளைக்கு.
அந்த
அந்த மாதிரி இது புற விட்டதுனால எப்படி, ஏன்னா அந்த தயிரில் பாலில் தான் நெய் இருக்குது, ஆனால் மறைஞ்சிருக்கு. அந்த நெய்யை கொண்டு வரணும்னா பாலில் தயிர் விடுற மாதிரி தயிர் விடுற மாதிரி இங்கே ஒருத்தர் அந்த வேலையை பண்ணணும். மடம் மாற்றணும் நம்மளை. நீ வாழ்ந்த வாழ்க்கை போதும்பா, அந்த வாழ்க்கை உனக்கு வேலைக்கு ஆகாது அப்படின்னு பாலில் தயிர் விடுற மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஒரு குருநாதர் வந்து நம்மளை உனக்குள்ளே ஒருத்தன் இருக்கிறான், யார் அவன்? நெய்யாக இருக்கிறான். ஆனால் இந்த பால் மாதிரி கெட்டு போகக்கூடிய இந்த உடம்புல உன்னால் தயிர் முடியாது, நான் ஒரு உபாயம் சொல்கிறேன்னு தயிரை விடுற மாதிரி. அதனால தான் திருமூலர் சொல்லுவார், புறையற்ற பாலில் நெய் கலந்தார் போல், திரையற்ற நெஞ்சில் சீவன் சிவலிங்கம் ஆகுமேன்றார். எப்பா புரை இல்லாத பாலில் யாருக்கிறா? நெய் இருக்குது. ஆனால் அது புரை விட்டாதான் உனக்கு தெரியும். சும்மானே வெறும் வாயில ஆ அந்த பாலில் நெய் தான் கெட்டு தான் போகும், நெய் தானாக வராது. அப்போது அதை வர வைக்கிறதுக்கு ஒரு குருவோட துணை தேவை. சரிங்களா? அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஒருத்தர் வந்தாதான், அது யாராக வருவார்? குருவாக வந்தால் நம்மளோட கர்மாலாம் அழியும் சாமி. அன்னைக்கு நமக்கு மரணம் வராது, பிறவி இல்லாத ஒரு நிலைக்கு வரும். ரெண்டுத்துக்கும் பெரிய டிஃப்ரெண்ட் இது.
ஆ புரியுது.
மரணம்ன்றது சராசரி மனுஷன், ஆ நம்ம உயிர் நிலைச்சிருக்கோம், அதுக்கு இன்னொரு பிறவி வராது.
உடலுக்கு தான் மரணம், உயிருக்கு மரணம் இல்லை.
பிறவியை அறுத்தவனுக்கு மரணம் கிடையாது. இன்னொரு பிறவி போறவனுக்கு தான் மரணம். ஏன்னா இங்கே இருக்கும்போதே இன்னொரு கூடு ரெடி ஆகிடும். நாம் அந்த மாதிரி ஏதாவது வேலை பண்ணுறோமா? நாம் பண்ணக்கூடிய பாடம் அந்த மாதிரி நோக்கம் வருதானா? இல்லை. நமக்கு ஒரு கூடு லாயக்கு இல்லாத ஒரு தன்மை வந்துடும். ஏன்னா உலகத்தை பற்றி நம்ம சிந்திக்கலை, நமக்கு பொருள் வேணும்னு பாடம் பண்ணலை. இப்போ ஒரு மந்திரம் பண்ணுறோம். ஆதிசங்கரரு பிச்சைத்தினே போறாரு, பிச்சாந்தேகி பிச்சாந்தேகின்னு போறாரு போறாரு. போகும்போது என்னாவது ஒரு வீட்டுக்கு முன்னாடி போய் ஒரு குடிசை, அந்த குடிசையே பாழடைஞ்சு குடிசை மாதிரி இருக்குது. இவர் போய் வாசல்ல நின்று கேட்குறாரு. அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, உள்ளேருந்து ஒரு நெல்லிக்கனி, அதுவே காஞ்சி போய்க்குது, அது எவ்வளோ நாள் ஆச்சு தெரியாது. ஆனாலும் ஒரு குழந்தை பழுத்த பழமாக வந்து வாசலில் நிற்குது, என்கிட்ட கொடுக்க எதுவும் இல்லை, ஆனாலும் ஏதோ கொடுத்தாகணும் அப்படின்னு என்ன பண்ண அந்த காஞ்சி போன நெல்லிக்கனியை வந்து அவர் தட்டில் போடுறாங்க. அப்போ இவர் பார்க்குறாரு, வறுமை அந்த குடும்பத்தில் தாண்டவம் ஆடுது, ஆனாலும் கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்குது. அப்போ உயர்ந்த நோக்கத்தோடு அந்த குடும்பத்தில் இருக்கிற அந்த அம்மா இருக்கிறாங்கன்னா இந்த அம்மாவுக்கு நாம் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, கனகதாரா சோத்திரம் படிக்கிறார். படித்த உடனே அந்த கூரையை பிச்சுக்கிட்டேன்னு செல்வம் கொட்டுது. இவர் தனக்காக படிச்சிருந்தா அந்த செல்வம் வந்திருக்குமானா வந்திருக்காது. அதே ஆதிசங்கரர் தான், அதே கனகதாரா சோத்திரம் தான். ஆனால் தனக்காக பண்ணா செல்வம் வராது, அது எதுவாக வரும், பாவமாக வரும். இன்னொரு உயிருக்காக இன்னொருத்தருக்காக மன இறங்கி பண்ணா பாவம் வராது, புண்ணியம் மட்டும்தான் வரும். புரியுதுங்களா? அப்போ ஆதிசங்கரர் போயிட்டாரு. அவர் சொன்ன கனகதாரா ஸ்தோத்திரம் இன்ன வரைக்கும் அப்படியே தான் இருக்குது. ஆனால் நீ நானும் படித்தா இங்கே மழை பெய்யுமா? அப்படியே பொண்ணா கொட்டுமானா கொட்டாது. அப்போ கனகதாரா ஸ்தோத்திரத்தில் ஒன்றும் இல்லை, சொல்றவங்கிட்ட தான் எல்லாம் இருக்கு. புரிஞ்சுதுங்களா விஷயம்? நீ ஆதிசங்கரரா மாறினா அதுக்கப்புறம் சொன்னா கனகதாரா ஸ்தோத்திரம் சொன்னாதான் பொன்மழை பொழியும். நீ சராசரி மனுஷனா இருந்து நீ ஆயிரம் தடவை படித்தாலும் ஒரு காசு கூட அங்கேருந்து விழ போகிறதே கிடையாது. புரியுதுங்களா? இந்த பக்குவம் நமக்கு வரணும். எதை சொன்னாலும் நம்ம அதுவாக மாறினாதான் அங்கே பலிக்கும். எது பலிக்கும்? மந்திரமும் பலிக்கும். புரியுதுங்களா?
புரியுது சாமி.
அப்போ இதை சொல்கிறவனுக்கு தான் சாமி பிறவி இல்லாத ஒரு நிலைக்கு போவோம். அதுக்கு பேர் முக்தி.
ஒரு புத்தி.
அவங்களுக்கு மரணம் கிடையாது. இப்போ நம்ம எல்லாருடைய நோக்கமும் அப்படி ஒரு நிலை வரணுன்றது தான்.
சரி சார்.
வருமா வராதான்ற சந்தேகத்தோட தயவு செஞ்சு யாருமே இருக்காதீங்க.
இந்த நெருப்பு இது எல்லாத்தையும் அழிச்சிட்டு தான் முடிக்கும். இது ஒரு காடு. இது எப்படியாப்பட்ட காடுனா, அடர்ந்த மணக்காட்டை ஐந்தெழுத்தாம் வாளாலே தொடர்ந்து வெட்டி வெட்டி சுடுவது எக்காலம். எப்பா இந்த காடு எப்படியாப்பட்ட காடு தெரியுமா? அஞ்செழுத்து வாளாலே. இது அஞ்சு புலனும் இருக்கு. நான் எதை கொண்டு இங்க இன்பமா இருக்கிறேன் கஷ்டமா இருக்கிறேன்னா இந்த அஞ்சு புலனை வச்சுதான். கண்ணு, காது, மூக்கு, வாய், உடம்புன்ற இந்த அஞ்சு பொருளை வச்சுதான் நான் இந்த உலகத்துல இன்பத்தையும் அடையிறேன், இந்த உலகத்துல படாத பாடும் பண்றேன். அப்ப இதுக்கு பேர் என்னன்னா, இது ஒரு காடுப்பா. ஏன்னா இந்த உடம்புக்கு வெளியே இருக்கிறான் இறைவன், அவனை நீ பார்க்க முடியாது. அதே பிம்பம் இந்த உடம்புக்குள்ள இருக்கு. ஆனா எது மறைக்குது? இந்த அஞ்சு புலனும் காடு மாதிரி நின்று உள்ள இருக்கிற ஒருத்தனை நம்ம காட்டாத மறைச்சிக்குது. அப்ப நான் என்ன பண்ணோம்? நல்லா பெரிய ஒரு கத்தி எடுக்கணும், அந்த காட்டை வெட்டினே இருக்கணும். வெட்டினா இப்போ வெட்டின உடனே திரும்பி அந்த கிளை வரும். அப்படி என்ன பண்ணா, வெட்டிட்டான்னு விட்றாதப்பா, அதை கொளுத்திடு. அடர்ந்த மனக்காட்டை ஐந்தெழுத்தாம் வாளாலே தொடர்ந்து வெட்டி வெட்டி சுடுவது எக்காலம். நீ சுட்டுட்டேன்னு வச்சுக்க, வெட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கு முளைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி ஐயா வந்து நமக்குள்ள நெருப்பை விதைச்சிட்டாரு. இனி இதுக்கு முளைக்கக்கூடிய சக்தி இல்லை. ஆனால் அந்த அது நமக்கு உணர்ந்தாதான் அது நடக்கும். இல்லைன்னா இது திரும்பவும் இந்த உலகத்துல சக்தி எடுத்துக்கின்னு திரும்பவும் அது பயிராயிடும், இன்னொரு பிறவி ரெடி ஆகிடும். பண்ணவங்க நமக்கு அந்த உணர்வு இருக்கணும்.